எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல அறுபத்தி நாலு சிவமூர்த்திகள்ல புஜங்கத்ராச மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பாம்புகளுக்கு பயப்படுவது போல நடிச்சு பாம்பை அடக்கி தனக்கு ஆபரணமா ஏற்றுக்கொண்ட சிவ வடிவம்தான் இந்த புஜங்கத்ராச மூர்த்தி வடிவம். ஒரு சமயம் தாருகாவனத்துல தவத்துல சிறந்த முனிவர்கள் வாழ்ந்துட்டு வர்றாங்க. தவம் அப்படிங்கிறது எம்பெருமானோட நினைவை எப்போதும் நிலைநிறுத்துவதற்காக செய்யப்படுறது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஊழ்வினையின் வலிமையால முனிவர்கள் அதை மறக்கிறாங்க. தவத்தையும் சிவத்தையும் பிரிச்சு பார்க்கும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அதாவது சிவத்தை விட தவமே சிறந்தது அப்படின்னு ஆணவம் கொண்ட முனிவர்கள் சிவத்தையே மறக்கிறாங்க. அதே போல முனிவர்களும் மனைவிமார்களும் கற்பே எல்லாத்தையும் விட சிறந்தது அப்படின்னு ஆதி மூலமான சிவபெருமானையே மறக்கிறாங்க. முனிவர்களின் தவமும் பெண்களின் கற்பும் மிகவும் உன்னதமானதுதான். ஆனா அந்த சிறப்பம்சங்கள் எல்லாம் ஏற்படுறதுக்கு காரணமா இருக்கும் எம்பெருமானை மறக்கிறது குற்றம். இதுக்கு உதாரணமா ஒரு தாய் தன் குழந்தையை பெற்றெடுத்து பாலூட்டி சீராட்டி வளர்த்து பெண்ணுக்குரிய கற்பின் இலக்கணத்தை கூறி பெருமை சேர்த்த அந்த தாய அந்த குழந்தை மறந்துடுச்சு அப்படின்னா அந்த குழந்தையோட பெருமை நில குலைஞ்சுதான் போகும். ஒரு ஆணோ பெண்ணோ நல்ல வழியில செல்லணும் அப்படின்னா ஆண்டவனோட திருவருள் தேவைப்படும். அவ்வாறு ஆண்டவனின் திருவருளோடு நல்ல வழிகளை பின்பற்றி உயர் நிலையினை அடைந்த பின் இறைவனை மறந்து அந்த பெருமையிலேயே ஆழ்ந்து விட்டால் அவர்கள் பெற்ற உயர்வுகளும் பெருமைகளும் நிலை குலைந்து போயிடும். இதனால தாருகாவனத்து முனிவர்களுக்கும் அவர் மனைவியர்க்கும் சிவபெருமான் நல்லறிவை புகட்டணும் அப்படின்னு நினைச்சு பிச்சாடனர் உருவம் எடுத்து, அதாவது பிச்சைக்காரன் உருவம் எடுத்து அங்க வர்றாரு. திருமாலையும் அழைச்சு அவரை அழகில் மயக்கும் அழகான மோகினி வடிவம் எடுக்க வைக்கிறாரு. ரெண்டு பேரும் தாருகாவனத்துக்கு வர்றாங்க. தாருகாவனத்துல சிவபெருமான் ஒவ்வொரு வீடு வீடா போய் கதவை தட்டி பிச்சை கேட்கிறாரு. அப்படி பிச்சை போட வெளியில் வந்த அந்த முனிவர்களின் பத்தினிகள் பிச்சாடரின் அழகை கண்டு மயங்கி அவர் மேல அளவிட முடியாத மோகம் கொண்டு அவர் பின்னாடியே போக ஆரம்பிச்சிடுறாங்க. அதே மாதிரி முனிவர்கள் யாக சாலையில மோகினி போய் அங்க இருக்கிற முனிவர்கள்லாம் மயக்கிறா.
அவளோட பேரழகுல முனிவர்கள் மயங்கி அவ பின்னாடியே போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி முனிவர்கள் எல்லாம் மோகினி பின்னாடி போகிறப்போ அந்த முனிவர்களின் மனைவிமார்கள் பிச்சாடனரின் பேரழகில் மயங்கி அவர் பின்னாடி போறத பார்த்ததும் மயக்கம் தெளியிறாங்க. அப்பதான் முனிவர்கள் தன்னோட தவ வலிமையால இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு தெரிஞ்சு ரொம்ப கோபப்படுறாங்க. இதுக்கு காரணமான இறைவனை அழிச்சிடுவோம் அப்படின்னு சபதம் எடுத்து எல்லா முனிவர்களும் அபிச்சார வேள்வியை தொடங்குறாங்க. இந்த அபிச்சார வேள்வியில் தோன்றிய பஞ்ச நாகங்களை இறைவனை நோக்கி அழிக்கிறதுக்காக ஏவி விடுறாங்க. இறைவன் பக்கத்துல அந்த பாம்பு தன்னோட பற்களால கடும் விஷத்தோட சீறி வருது. இறைவன் பாம்புக்கு பயப்படுற மாதிரி நடிச்சிட்டு பஞ்ச நாகங்கள்ல ஒன்றை தன் இடுப்புல ஆபரணமாகவும் இரண்டை தோள்கள்லையும் இரண்ட கால் சிலம்பாவும் போட்டுக்கிறார். புஜங்கம் அப்படின்னா பாம்பு, திராசம் அப்படின்னா பயப்படுறது. தன்னை நோக்கி வந்த நாகங்களை எம்பெருமான் அச்சுறுத்திய காரணத்தினால் புஜங்கராச மூர்த்தி அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த மூர்த்தி மூலம் நாம என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, நம்முடைய கல்வி, செல்வம், ஒழுக்கம், ஆற்றல், தயை, கொடை, பெருந்தன்மை இது எல்லாத்துக்கும் காரணகர்த்தாவா இருக்கிறது இறைவன். நம்மை போற்றும்படி இத்தகைய குணாதிசயங்களையும் ஆற்றல்களையும் அள்ளி கொடுத்திருப்பவர் அந்த ஆதி சிவன். அதுக்கு நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம். அதனால அவனை நெஞ்சில் நிறுத்தி எல்லா காலங்களிலும் போற்ற வேண்டியது நமது கடமை. தவ வாழ்க்கையில ஈடுபடுபவர்களுக்கு சித்திகள் பல கைகூடும். அதாவது தவம் செய்யறதுனால அவங்களுக்கு நிறைய சக்திகள் கிடைக்கும். அந்த சக்திகள்ல நாட்டம் செலுத்துபவர்கள் இறைவனை அடையும் குறிக்கோளை மறந்துடுவாங்க. இப்படி இடையில் கிடைக்கும் சித்திகள்ல நம்ம ஆர்வம் காட்ட தொடங்கும் போது நம்ம அறியாமலே ஆணவமும் தலை தூக்கும். அதன் காரணமா இறை இறைவனை விட்டு நாம் வெகு தூரம் சென்றவர்களாக மாறிவிடுறோம். இந்த பேருண்மை நமக்கு போதித்து கொண்டிருப்பவரே புஜங்கராச மூர்த்தி. பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சீறு ஆனால் கடிக்காதே என்று இந்த உலகில் வாழும் முறை பற்றி கூறும்போது சொல்லியிருப்பார். நம்மை நாம் பாதுகாக்க எதிரிகளிடம் சீறுவது போல, அதாவது கோபம் கொள்வது போல பாவனை செய்ய வேண்டும். ஆனால் செயல் அளவில் எந்த தீமையும் கெடுதலும் அவர்களுக்கு செய்யக்கூடாது. எப்படி இறைவன் சீறி பாய்ந்த நாகங்களை கண்டு பயப்படுவது போல பாவனை செய்து பிறகு மேனியெங்கும் அணிகலன்களாக்கி கொண்டாரோ அதுபோல பகைவர்களிடம் சீறி பயமுறுத்தணும். ஆனா செயலாக எந்த கெடுதலையும் செய்யக்கூடாது என்பதை புஜங்கராசமூர்த்தி நமக்கு உணர்த்தும் தத்துவம்.
இந்த மூர்த்திய பெரும்புலியூர் திருத்தலத்துல நம்ம தரிசனம் செய்யலாம். இப்போ ஆறாம் திருமுறையில அப்பர் பாடிய தேவார பாடலை பார்ப்போம். காரொழிய திருமேனி செங்கன் மாலும் கடிக்கமல திருத்தவனும் காணா வண்ணம் சீரொழிய தளர்பிழம்பாய் நின்ற தொல்லை திகழொளியை சிந்தைதனை மயக்கம் தீர்க்கும் ஏரொளியை இருநிலனும் விசும்பும் விண்ணும் ஏழு உலகமும் கடந்து அண்டத்துக்கப்பால் நின்ற பேரொளியை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. அதாவது கரிய ஒளி வண்ணமுடைய திருமாலும் தாமரை மலரில் உறையும் பெருமானும் காண முடியாதவாறு சிறப்புமிக்க ஒளியோடு திகழும் தீப்பிழம்பாய் விளங்கும் சிவபெருமான் சிந்தையில் தோன்றும் அஞ்ஞானத்தை நீக்கும் ஞான ஒளியாக விளங்குபவர். பூவுலகம், ஆகாயம், தேவர் உலகம் மற்றும் ஏழு உலகங்களையும் கடந்து அண்டத்துக்கப்பால் பேரொளியாக விளங்குபவர். அவர் பெரும்பற்ற புலியூரில் வீற்றிருப்பவர். அப்பெருமானை பேசி அவரை புகழாத நாளெல்லாம் இந்த பிறவி பேற்றின் வீணான நாட்கள். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் பெரும்புலியூரில் வீற்றிருக்கும் எம்பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.